ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா காவேரி, நம்மளோட ஸ்ரீனியும் நம்மளோட காவேரியும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு செம்மையாக ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. செம்மையாக பாட்டெல்லாம் பாடி செம்மையாக ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் தான் அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காஸ்டியூமில் காவேரி இருக்காங்க இந்த சுடியில். இதோ இது வந்து ஷூட்டிங் அடுத்தடுத்து சீன்ஸில் வரும் போல் தெரியுது, பார்க்கலாம். காலையில் நம்ம ஸ்ரீனி ஆல்ரெடி இதில் ஒரு இந்த ஷர்ட்டில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, அதே மாதிரி நம்ம காவேரிக்கு இந்த சூட் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த சுடியில் அவங்க வந்து கண்டிப்பாக வராங்க. இந்த சுடியில் நமக்கு சீன்ஸ்லாம் நம்ம வர அடுத்த வாரங்களில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. ஆனால் ரெண்டு பேருமே ஃபஸ்ட் டைம் வந்து செம்மையாக வந்து கலக்கியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஸ்ரீனி, விஜய், அப்புறமா வந்து காவேரி எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக வந்து அசத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஏன்னா காலையில் பார்த்த சீரியலை பார்த்ததுலேருந்து கொஞ்சம் மனசு உடஞ்சி போயிருந்தோமா, அதனால் வந்து நிறைய நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. செம்ம super Srini, super Kaveri, Lakshmi Priya super, செம்ம அசத்துங்க.